You take one big one small, so you have to make as 1, 2, 3. So this is suitable, so you have to take it from the root so that it grows. அது தாய் வீட்டு சீதனம்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ goes to husband house, அதாவது அம்மா வீட்டில் இருந்து புருஷன் வீட்டுக்கு போகுது. தாய் வீட்டு சீதனத்தை கொண்டு போகிறதுனால இந்த மண் எடுத்துகிட்டு போனால் அப்போ தான் தழுக்குன்னு சொல்லுவாங்க. जो मम्मी घर में जो रहते हैं मट्टी लेके जाने का रख ऐसा बोलते हैं, इसके लिए लेके जाने का। You have to taken from mother was soil to the then we are taken the things that mother has given. Like this you have to take it and you have to bring it to husband house. Like this you have to take it. Okay. வச்சுட்டியாப்பா? சரி, அடுத்த இது வை, கம்பு குச்சி வச்சுக்கோ. கம்பு குச்சி இதே ஹைட்டுக்கு.
சரி.
இதே ஹைட்டு கம்பு குச்சி வேணும்ல, தரட்டா? ஒரு இது போடட்டா? இருக்கா? இருக்கா? குச்சி எடுத்து தரட்டா? ஆ சரி. இதை எடுத்துக்கிட்டு தேட்டா இதில் இதில் இந்தா இதை எடுத்துக்கோ. எடுத்து இருந்தால் வச்சுக்கோ, அல்லது இதில் அதில் எடுத்துக்கோ. கயிறு எடுத்தார். You have to remove the thread and like this you have to make a gardening. You have to remove everything, then you have to make it. It's very difficult to make, so it is better you have to இதில் இருக்க எடுத்துக்கோ. So to keep it there, then after that you have to take one stick and you have to keep it. ஒடிக்க வருதாடா அல்லது அருவா வேணுமா? ஒடிக்க வருதா? சின்ன குச்சியாக எடுத்து வந்துட்டு வச்சுட்டியா? சரி, ஒரு கம்பு குச்சியை வச்சு கயிறை வச்சு கட்டியிருக்கியா அங்கே?
இதில் கட்டியிருக்கேன். இதில் கட்டி.
கட்டிட்டியா? கயிறு தரட்டா? சின்ன கயிறு போதுமா?
ம்.
அண்ணா கிடக்கல கயிறு, அதை எடுத்துக்க.
ஆ சரி.
கத்தரி பானை வச்சு வெட்டி தரட்டா? இந்த கயிறு அங்கே எடுத்து போட்டு கத்தரி பானை வச்சு வெட்டி தரேன். இது கட்டிட்டு என்ன small and you have to tie up using one stick, you have to keep it and you have to tie up. And அண்ணா அதே எடு. எவ்வளோ நீளம் வேணும்னு சொல்லு.
எனக்கா
ஆ சரி. You have to keep it symmetric and you have to similar, you have to use it ascending order. ஏறு வரிசையில் வைக்கணும். நல்லா இருக்குலாடா இப்போ?
ம்.